நம்முடைய டெல்டா மண்டலத்தில் அந்த வெல்லும் தமிழ் பெண்கள் மகளிர் மாநாடு மிக எழுச்சியோடு அந்த நிகழ்ச்சியோட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது. வருகின்ற 26ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026 மிக எழுச்சியோடு இந்த மகளிர் அணி மாநாடு ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றது. நம்முடைய மாண்புமிகு முதல்வர், ஒப்பற்ற கழக தலைவர் அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதல் எத்தனை திட்டங்கள் தீட்டினாலும் அதுல வந்து பெண்கள் எவ்வளவு தூரம் பயணம் பெறுகிறார்கள் என்றதை அதை முன்னிறுத்தி தான் பல்வேறு திட்டங்கள் தீட்டியிருக்கிறார்கள். அதே போல நீங்க வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாக்கு அரசியலுக்காக எந்த திட்டங்களையும் தீட்டுகின்ற ஒரு அரசு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு கிடையாது. குறிப்பா நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கிடையாது. அதுல பெண்களுக்காக எவ்வளவோ திட்டங்கள் இருந்தாலும் அந்த கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு வேக்சின் கொடுக்கிற ஒரு திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் வந்து அறிமுகப்படுத்தி அதை நமக்கு செயல்படுத்த போறோம்.
அது இப்ப இதுதானக்கா ஃபர்ஸ்ட்.
ஆமா, 13 வயதுலேருந்து நம்ம வந்து அந்த வேக்சின் போடுவோம். அது வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த வேக்சின் செலுத்திடுவோம். ஒரு தேர்தலுக்காக ஒரு வாக்குகளை குறித்து ஒரு திட்டங்கள் தீட்டுகிறவங்க வந்து ஒரு தற்காலிக அரசு ஒரு ஆட்சி செய்பவர்களாகவும் ஒரு அரசியல் பயணத்தில் அப்படி இருப்பவங்களாகவும் இருப்பாங்க. ஆனா எதிர்காலத்தில் நம்முடைய தலைமுறையினர், குறிப்பாக பெண் குழந்தைகள் எந்த விதத்திலுமே பாதிப்படையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம இப்பயே வந்து அந்த தடுப்பூசி செலுத்தினா பின்னாடி வந்து அவங்க வந்து பயனடைவாங்கங்கிற முதற்கொண்டு அதை சிந்திச்சு செய்யக்கூடியவர் தான் நம்முடைய தாயுமானவர் தலைவர். அதே போல நம்முடைய மாண்புமிகு இளம் தலைவர் அவர்கள் அந்த விளையாட்டுத் துறையில எத்தனையோ சாதனைகள் புரிந்தாலும் அந்த விளையாட்டுத் துறையில சாதனை புரிந்த வீராங்கனையை அழைத்து தான் தன் பக்கத்துல உட்கார வச்சுட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியில அவங்க கலந்துக்கிறாங்க. பல்வேறு திட்டங்களை நம்முடைய பெண்களுக்காக நம்முடைய அரசு செய்திருக்கின்றது. எந்த இடத்துல பார்த்தாலும் நீங்க இப்ப இன்னைக்கு எல்லா ஊர்லயும் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. அந்த நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்ல எத்தனையோ சிகிச்சைகள் அளிக்கப்பட்டாலும் எல்லா கேம்ப்லயும் இது வரைக்கும் யாருமே வந்து பெண்களுக்காக ஸ்கேன் எடுக்கிற வசதி, அதே மாதிரி எல்லாருக்குமே வந்து கர்ப்பவாய் பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு நிலையெல்லாம் எந்த கேம்ப்லயுமே இது வரைக்கும் நடந்தது கிடையாது. அதே எல்லா இடங்களிலையும் நம்ம வந்து நலம் காக்கும் ஸ்டாலின்ல அதிக அளவு பெண்கள் தான் பங்கேற்று அதுல மிகுந்த ஒரு பயனடைஞ்சாங்க. குறிப்பா வந்து பெண்கள் மத்தவங்கள பார்த்துட்டு அவங்களோட உடல்நிலையில கவனம் செலுத்தாம இருப்பாங்க. ஆனா வந்து நம்முடைய தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த நலம் காக்கும் ஸ்டாலின்ல பெண்கள் அதிக அளவு பயனடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருந்தது. இது போன்ற பல்வேறு திட்டங்களை வந்து நம்முடைய பெண்களுக்காக தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதனால வந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள எல்லாத்துக்கும் வாங்கன்னு நம்ம சொல்லும் பொழுது பெண்கள் அவங்களாவே ஒரு எழுச்சியோட ஒரு ஆர்வமோட வந்து அந்த மாநாட்டுல பங்கேற்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு கட்சி நிகழ்ச்சியா இருக்கட்டும், எந்த மாநாடா இருந்தாலும் ஆண்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அதுல 1/3 தான் பெண்கள் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு முதல்வர், மாண்புமிகு இளம் தலைவர், அதே போல நம்முடைய மரியாதைக்குரிய கழக துணை பொதுச் செயலாளர் எல்லோரும் சேர்ந்து இந்த மாநாட்டு திடல் முழுவதும் பெண்களா காட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கட்சி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யக்கூடிய அந்த ஆண்கள் எல்லோரும் பக்கத்துல இருந்து அதை பார்க்கக்கூடிய ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான நிகழ்விற்கு கட்சிக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களும் பயனடைந்த ஒவ்வொரு பெண்களும் அவங்களோட மனசாட்சியோட நினைச்சு பார்த்தா இந்த நிகழ்ச்சியில வந்து கழக நிகழ்ச்சின்னு நினைக்க கூடாது. பொதுமக்கள் இந்த ஒரு யாருமே இந்த கட்சியை சார்ந்தவங்க அந்த கட்சியை சார்ந்தவங்கன்னு சொல்லி முதல்வர் திட்டம் கொடுக்கல. இதுல பயனடைஞ்ச எல்லா பொதுமக்களும் வந்து இந்த மாநாட்டிற்கு கலந்து கொள்ள வேண்டும் என்பதை என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை வைக்கின்றேன். அனைவரும் வாரில் இந்த டெல்டா மண்டல மாநாடு போல இதுவரைக்கும் வரலாற்றில் இந்த மாநாடு நிகழ்ந்ததில்லை என்ற பெருமையை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.